பளு தூக்கும் போட்டியில் அரசு பள்ளி மாணவன் சாதனை. பீகார் மாநிலம் நாலந்தா மாவட்டத்தில் நடைபெறும் தேசிய அளவிலான பளு தூக்கும் போட்டியில் அறுபத்தி ஒரு கிலோ எடைப்பிரிவில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவன் ஜெயநோவராஜ் இருநூத்தி முப்பத்தி ஒரு கிலோ தூக்கி மூன்றாம் இடம் பிடித்து சாதனை. இந்திய அளவில் நடைபெற்ற பளு தூக்கும் போட்டியில் அரக்கோணம் திமுக நகர மகளிர் அணி துணை அமைப்பாளர் அருணா ஜெயபிரகாஷ் அவர்களின் மகன் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. பீகார் மாநிலத்தில் உள்ள நாலந்தா மாவட்டத்தில் அமைந்துள்ள ராஜ்கிர் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்போர்ட்ஸ் அகாடமி பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கேலோ இந்தியா பளு தூக்கும் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விளையாட்டில் அறுபத்தி ஒரு கிலோ எடைப்பிரிவில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் வசித்து வரும் திமுகவின் அரக்கோணம் நகர மகளிர் அணியின் துணை அமைப்பாளர் ஜே அருணா ஜெயபிரகாஷ் அவர்களுடைய மகன் ஜெயநோவராஜ் அவர்கள் இந்திய அளவில் இருநூத்தி முப்பத்தி ஒரு கிலோ பளு தூக்கி மூன்றாவது இடம் பிடித்து தமிழகத்துக்கு பெருமை சேர்த்துள்ளார். அரக்கோணம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வரும் ஜெயநோவராஜ் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி ஒரு கிலோ தூக்கி மூன்றாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதனால் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.